Agananuru padal. குறிஞ்சி தலைவியின் வருத்தம். திணை: குறிஞ்சி. துறை: தலைமகன் இரவுக்குறிக்கண் சிறைப்புறத்தானாக தலைமகள் தோழிக்குச் சொல்லியது தோழி தலைமகட்குச் சொல்லியதூஉம் ஆம். பாடியவர்: எருமை வெளியனார் மகனார் கடலனார். பாடப்பட்டவர்: தலைமகன் தலைமகள். இருள் கிழிப்பது போல் மின்னி வானம். துளி தலை கொண்ட நளி பெயல் நடுநாள். மின்மினி மொய்த்த முரவு வாய்ப் புற்றம். பொன் எரி பிதிரின் சுடர வாங்கி. குறும்பி கெண்டும் பெருங்கை ஏற்ற. இரும்பு செய் கோல் எனத் தோன்றும் ஆங்கண். ஆறே அரும் மரபினவே யாறே. சுட்டுநற் பனிக்கும் சூருடை முதலைய. கழை மாய் நீத்தம் கல் பொருது இரங்க. அஞ்சுவம் தமியம் என்னாது மண் சுமந்து. ஆடுகழை நரலும் அணங்குடை கவாஅன். ஈர் உயிர் பினவின் வயவு பசி களைய. இருங் களிறு அட்ட பெருஞ் சின உழுவை. நாம நல்லறக் கதிர்பட உமிழ்ந்து. மெய் மணி விளக்கின் புலர ஈர்க்கும் வாள் நடந்தன்ன வழக்கு அருங் கவலை. உள்ளுணர் உட்கும் கல் அடர்ச் சிறு நேரி. அருள் புரி நெஞ்சமொடு ஏகு துணையா. வந்தோன் கொடியனும் அல்லன் தன். நீ தவறு உடையையும் அல்லை. நின்வயின் அனா அரும் படர் செய்து. யானே தோழி தவறு உடையனே. தோழி இரவில் மின்னல் கீற்றுகள் இருளைப் பிளக்கின்றன. வானம் மழைத்துளிகளால் நிறைந்து நள்ளிரவு வேளையில் பெருமழை பெய்கிறது. புற்றுக்களில் மின்மினிகள் மொய்த்து பொன் துகள்கள் சிதறியது போல் ஒளிர்கின்றன. பெரிய ஆண் யானை பெரிய துதிக்கையால் தென்னை மரத்தின் இளநீரை உடைக்கிறது. அந்த இடத்தில் யானையைப் பார்த்தால் இரும்பு வேலை செய்யும் கொல்லன் போலத் தோன்றும். ஆறுகள் செல்வதற்கு அரிய வழிகளைக் கொண்டவை. அவை சுட்டெரிக்கும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் அச்சம் தரும் முதலையையும் உடையவை. மூங்கில்கள் அழியும் அளவுக்கு வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. கற்கள் ஒன்றோடு ஒன்று மோதி இரக்கத்துடன் ஒலி எழுப்புகின்றன. நாம் தனியாக இருக்கிறோம், பயமாக இருக்கிறது என்று சொல்லாமல், மேகங்களைச் சுமந்து மூங்கில்கள் ஆடும் மலைப்பகுதிகளில் பெண் புலியின் பசியைப் போக்கப் பெரிய யானையைக் கொன்று இரத்தம் தோய்ந்த உடலை சூரிய ஒளி படும் இடத்தில் உலர வைக்கிறது ஒரு புலி. அந்த புலி இரத்தம் சிந்திய குகை கூடியதாக உள்ளது. நினைத்தாலே பயம் வரும் அளவுக்கு கற்கள் நிறைந்த குறுகிய பாதைகள் உள்ளன. அப்படிப்பட்ட வழியில் என் மீது அன்பு கொண்ட நெஞ்சத்துடன் வேலை ஆயுதமாகக் கொண்டு வந்த காதலன் கொடியவன் அல்லன்.
அவனைப் பெற்ற நீயும் தவறு செய்யவில்லை. ஆனால் உன்னை பிரிந்து ஆற்ற முடியாத துயரத்தில் இருக்கும் நான் மட்டுமே தவறு செய்தவள். நள்ளிரவில் மின்னல் கீற்றுகள் வானைக் கிழிக்க மழை பெய்யும் நேரம். மின்மினிப் பூச்சிகள் புற்றை மொய்க்கும் காட்சி பொன் துகள்கள் சிதறியது போல் உள்ளது. யானைகள் இரும்புக் கொல்லனைப் போல் காட்சியளிக்கின்றன. பயங்கரமான முதலைகள் ஆற்றில் உள்ளன. மூங்கில் காடுகள் சூழ்ந்த மலைப்பாதையில் தனியாகச் செல்ல பயமாக இருந்தாலும் கருவுற்ற பெண் சிங்கத்தின் பசியைப் போக்க யானையைக் கொன்ற புலியின் காட்சி தெரிகிறது. இரவில் அந்த பாதை வாள் போல் மின்னுகிறது. இப்படிப்பட்ட ஆபத்தான வழியில் வரும் தலைவன் கொடியவன் இல்லை. நீயும் தவறு செய்யவில்லை. அவனை நினைத்து வருந்தும் நானே தவறு செய்தவள் என்று தோழி கூறுகிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.